ஸ்ரீகாந்தோ மாதுலோ யஸ்ய ஜனனி சர்வமங்களா ஜனஹ சங்கரோ தேவஹாதம் வந்தே குஞ்சரானனம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். அபாரகருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வஹம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம் வந்தே குருபரம்பராம். குண்டலிகுமாரி குடிலே சண்டிச்சராச்சர சவித்ரி சாமுண்டே குணினே குஹாரிணே குஹ்யே குருமூர்த்தே த்வாம் நமாமி காமாட்சி. குருப்ரஹ்மா குருர்விஷ்ணுர்குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சத்தியாய் சிவமாகித் தனிபர முத்தியான முதலை துதிசெய சுத்தியாகிய சொற்பொருள் நல்குவ. சித்தியானை தன் செய்ய பொற்பாதமே. கல்லாலின் புடையமர்ந்து நான் மறை ஆரங்கம் முதற் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாயிருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமறு சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம். சிவலீலார்ணவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிவலீலார்ணவம்னு சமஸ்கிருதத்தில் இருக்கிறத தான் நமக்கு பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணம் அப்படின்னு தமிழாக்கம் பண்ணி கொடுத்தார். நான் மாடக்கூடல் நான் மாடக்கூடல் அப்படின்னு சொல்லக்கூடிய மதுரை மாநகரம். இந்த மதுரை அப்படிங்கிற பேர் எப்படி வந்தது, எப்படி நிர்மாணமாச்சு, அது காடாக இருந்தது, எப்படி நாடாக ஆச்சு, நகரமாக ஆச்சு, நான்மாட கூடலாச்சு அப்படிங்கிறதெல்லாம் இதில் வர்ணிக்கப்பட்டிருக்கு. பாண்டியர்கள்லாம் எப்படி பரம சிவபக்தர்களாக இருந்து சோமசுந்தர கடவுளுக்கு சிவபெருமானுக்கு எப்படி தொண்டு செஞ்சா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிய வருது. அந்த மதுரை மாநகரத்தில் பாண்டிய ராஜாவுக்கு மகளாக சாட்சாத் பராசக்தியான அம்பிகை தோன்றி மீனாட்சி மீனாட்சி அப்படிங்கிற அங்கயற்கண்ணி அப்படிங்கிற திருநாமத்தோட மதுரைக்கு ராணியாக இருந்தான். பாண்டிய ராஜாவுக்கு தவம் இருந்து மகளை அடைஞ்சார். பாண்டிய ராஜா வாரிசு பெண்ணாக இருந்ததுனால பெண்ணை அரசாட்சிக்கு மதுரை பாண்டிய நாட்டுக்கு ராணியாக ஆக்கினார். அப்படி ராணியாக இருக்கிறதே தான் தன்னோட படையோட படையெடுத்து பல நாட்டுக்கு போய் அங்கே இருக்கினியான மீனாட்சி ஜெயிக்கிறதே தான் கைலாய மலை வரைக்கும் போகிறா. மீனாட்சி பிறக்கிறதே எப்படி இருந்ததுன்னா நெருப்புலேருந்து ஆவிர்பவிச்சா. காஞ்சனமாலை வயத்தில் சுமந்து பெக்கல்ல. பிறக்கிறதையே ஆச்சரியமாக ஒரு வினோதமாக எப்படி இருந்ததுன்னு மூணு மார்பகம் இருந்தது. பொதுவாக எல்லாருக்கும் ரெண்டு தான் இருக்கும், மூணு இருந்தது. பாண்டியராஜா வருத்தப்பட்டார், தனக்கு குழந்தையே இல்லை, வாரிசே இல்லைன்னு வேண்டிட்டோம், குழந்தை பிறந்தது, பிறந்த குழந்தையும் பெண் குழந்தையாக பிறந்திருக்கு, பெண் குழந்தையாக பிறந்ததுக்கு இப்படி மூணு மார்பகத்தோடு இருக்கே, இதை எப்படி வளர்த்து ஆளாக்க போகிறோம், எப்படி நமக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறோம் அப்படின்லாம் கவலைப்படுத்தே தான் ஆகாயவாணியில் நமக்கு சொல்லப்படுது. நீ கவலைப்பட வேண்டாம், இவளுக்கு திருமண பருவம் வருத்தி எந்த ஆணை பார்க்கறதே இவளுக்கு மூணாவது மற மறையிறதோ அவர் தான் அவளோட கணவன்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு.
அப்படி கைலாயத்தை நோக்கி படையெடுத்து போகிறதே தான் நந்தி தேவர் உள்ளே விடமாட்டேங்கிறார். அதுவும் படையோடு வந்திருக்கா, ஒரு பெண் படையோடு வந்திருக்கான்னு. இப்போதான் நாம் ஏதோ எல்லாம் ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷன் காவல் படை அப்படின்லாம் ஏதோ புதுசாக ஏதோ கண்டுபிடிச்சி பண்ணிட்டாப்புல இருக்குது. ஒன்றும் இல்லை, எல்லாம் புராணத்தில் இருக்கிறது தான். சக்தி சேனா சமன்விதா லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லுது. அம்பாள் அசுரர்களை அழிக்கிறதுக்கு எப்படி போனா அப்படின்னு ஒரு ஆம்பளை கூட கிடையாது, எல்லாரும் சக்தி சேனை. இப்போ வெறும் போலீஸ் ஸ்டேஷன் தான் பெண்களோட வச்சுருக்கா. அப்போது மிலிட்ரியே பெண்களோட பெண்ணாகவே இருந்திருக்கு. அதனால தான் போல இருக்குது இப்போ பெண்கள் எல்லாமும் ஆர்மியெல்லாம் எடுத்துக்கணும்னு எடுத்துட்டுருக்கா. அப்படி முழுக்க முழுக்க சக்தி சேனையாக தான் இருந்திருக்கு அப்படின்லாம் தெரியுது. அப்படி போகிறதே நந்தி தேவர் விடமாட்டேங்கிற உள்ள அப்போ சண்டை வலுக்கிறது. உடனே சிவபெருமான் வரார் வழியில். சிவபெருமானை பார்த்தோன்னே அவர் பார்வைப்பட்டோன்னே தன்னோட மூணாவது மார் மறைய உடனே தெரிஞ்சுடுறது மீனாட்சிக்கு, ஓ இவர் தான் கணவர் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து பாண்டிய ராஜாட்ட திருமணம் பண்ணிக்கிற திருமணம் பண்ணிக்கிறதே தான் தேவர்கள்லாம் சொல்கிறா, பிரம்மாதி தேவர்கள்லாம் பெரிய ராணி விட்டு கல்யாணம், மகாராணியை கல்யாணம் பண்ணிக்க போகிற, நீ இப்படியெல்லாம் போனாக்க மதிப்பு இருக்காது. இவர் புலித்தோலை கட்டின்னு யானை தோலை போட்டுன்னு பாம்பையும் போட்டுன்னு இப்படியெல்லாம் போனால் சடைமுடியோடு போனால் எப்படி இருக்கும் மாப்பிள்ளை. அதனால் அதுக்கு ஏற்றாப்புல கல்யாணத்துக்குன்னு இருக்கிறாப்புல கல்யாண மாப்பிள்ளை மாதிரி அழகாக வரணும் அப்படின்னு சொல்லி தேவர்கள்லாம் அலங்காரம் பண்ணி வச்சதுனால சுந்தரேசன் அப்படின்னு அழகுக்கெல்லாம் தலைவனாயிட்டார். அப்படி சோமசுந்தர பெருமானா சுந்தரேஸ்வரா வந்து மீனாட்சியை கல்யாணம் பண்ணிட்டு, கல்யாணம் பண்ணினதுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க, தன்னோட ஆட்சி பொறுப்பை முழுக்கலும் தன்னோட கணவர்கிட்ட கொடுத்தா. கொடுத்து சுந்தர பாண்டியன் சுந்தர பாண்டியன் அப்படின்னு சோமசுந்தர பெருமானே பாண்டிய ராஜாவா இருந்து ஆட்சி பண்ணி தான். அதுக்கப்புறம் அவர்களுக்கு முருகனே குழந்தையா பிறந்துதான் உக்ரபாண்டியன் அப்படின்லாம் பேர். பிறக்கிறதையே சடையோடு பிறந்தார் முருகன் பாண்டியன். அதனாலேயே அவருக்கு சடை, அந்த சடையும் தான் பாண்டியனுக்கு அடையாளமாக இருந்தது. இன்றைக்கும் மதுரையில் கோச்சடை கோச்சடை அப்படிங்கிற ஒரு இடமே இருக்குது.
முருகனே தான் அப்படி பிறந்தார் அப்படின்லாம் நமக்கு இந்த திருவிளையாடல் புராணத்தில் வரிசையாக சொல்லியிருக்கு. இதெல்லாம் எல்லாத்துலேயும் நாம் அந்த திருவிளையாடல் ஒன்றொன்னா பார்த்துட்டு வரத்தே தான். அதுக்கப்புறம் எப்படி அந்த பாண்டிய வம்சம் எப்படி ஒருத்தர் ஒருத்தரே சுந்தரேச பாண்டியன், சோமசுந்தர பாண்டியன், அவருக்கு அப்புறம் எப்படி முருகனே பிள்ளையா வந்து பாண்டியராக வந்தார், அப்புறம் அவளுக்கு குழந்தை பிறந்து ஒவ்வொரு பாண்டியர்களாக எப்படி எல்லாம் வந்தா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு விரிவாக சொல்லப்பட்டது. அதில் அந்த திருவிளையாடல்களில் முப்பத்தி ரெண்டு திருவிளையாடல் போன வருடம் நாம் இந்த மயிலை பக்தஜன சபாவோட ஆண்டு விழாவில் பார்த்தோம். அறுபத்தி நாலு திருவிளையாடலில் பாதி தான் பார்க்க முடிஞ்சது, முப்பத்தி ரெண்டு. இந்த வருடம் மீதி இருக்கிற முப்பத்தி ரெண்டையும் பார்த்துடணும். அதில் கடைசியாக பார்த்தது வளையல் விற்ற படலம் அப்படின்னு சிவபெருமானே வளையல் வித்த படலம். திருவிளையாடல் அப்படின்னா அவ்வளவுதான். விளையாட்டு அப்படின்னா என்ன வேணா பண்ணுறது தான் விளையாட்டு. யாருக்காக வளையல் விட்டதில், எதுக்காக வளையல் விட்டார் அப்படின்னா, தாருகாவனத்தில் ரிஷிகள்லாம் இருக்கா, யாக யஜ்யங்கள்லாம் பண்ணின்னு இருக்கா, கர்ம மார்க்கத்தை ரொம்ப தீவிரமாக பற்றின்னு இருக்கிறவா. அதாவது பூர்வ மீமாம்சகர்கள் அப்படின்னு அவளுக்கு என்ன அப்படின்னா வேதம் தான் எல்லாத்துக்கும் பிரமாணம். அந்த வேதத்தில் சொன்ன கடமைகளை வழுவாது செய்யறதே நம்மளோட பிறவிக்கு அதுதான் பயன். நம்ம பிறந்த பயனை அடையிறதுக்கு வேதம் சொன்ன வழியில் நாம் காரியங்களை பண்ணியிருந்தா போரும். இது இது வரைக்கும் சரி. இதுக்கு அப்புறம் அவளுக்கும் ஒரு எண்ணம் வந்தது. என்ன அப்படின்னா, ஒரு காரியத்தை செஞ்சால் அந்த ஒரு செயல் அப்படின்னா ஒரு ஆக்ஷன், அதுக்கு ரியாக்ஷன் அப்படிங்கிறப்பல நம்ம பண்ணுற காரியத்துக்கு ஒரு பலன் இருக்கத்தான் போகிறது. அப்படி இருக்கிறதே இந்த பலனை கொடுக்கறதுக்கு கடவுள்னு ஒருத்தர் எதுக்கு? அதனால் கடவுள்னு ஒருத்தர் கிடையாது நடுப்புற. இப்படி ஒரு கடவுளே கிடையாதுன்னா நமக்கு நாஸ்திகர்கள்னு தெரிஞ்சிடும், கருப்பு சட்டைன்னு தெரிஞ்சிடும். ஆனால் இங்கே எப்படி தெரியுது அப்படின்னு, நல்ல எல்லாரும் பூர்ணமாக வேதத்தை அத்தியனம் பண்ணுவா, நித்யாக்னிஹோத்திரம்லாம் பண்ணிட்டு இருக்கிற பெரிய தீட்சிதர்கள், அவளுக்கு எப்படி புத்தி இருந்ததுன்னு, நாம் பண்ணுற காரியத்துக்கு நம்ம பண்ணுற யாகத்துக்கு உண்டான பலன் தானே வந்துடுது. நடுப்புற யாரு கடவுள்னு ஒருத்தர், சாமின்னு ஒருத்தர், நாராயணா ஏது சமர்ப்பியாமி பரமேஸ்வர பித்து இதெல்லாம் வேண்டாத வேலை அப்படிலாம் ஒருத்தரும் கிடையாது அப்படின்னு இப்படி ஒரு விசித்திர நாஸ்திகம்.
அப்படி இருந்தால் அந்த தாருகாவனத்து ரிஷிகள்லாம், அந்த ரிஷி பத்னிகள்லாம் என்ன பண்ணினா கணவனுக்கே கைங்கரியம் பண்ணுறது, அவருக்கு பணிவிடை பண்ணுறது, இப்படி தான் இருந்துட்டு இருக்கா. ஆனால் அவளுக்கெல்லாம் மனசுக்குள்ள ஒரு பக்தி, பூர்வ ஜென்ம வாசனை பக்தி இருக்குது. பார்த்தார் சிவபெருமான், இவ்வளவு நல்லவாளா இருக்கா, இவ வேதத்தை கரைச்சி குடிச்சிருக்கா, அதில் சொன்ன யாக யஜ்ஞங்கள்லாம் வழுவாத பண்ணின்னு இருக்கா, இவ்வளவு ஆன்மீக புத்தி இருந்தும் இவாளுக்கு பக்திங்கிற ஒன்று இல்லாத போயிடுத்து பத்தியா. அதனால் இந்த பக்திங்கிற ஒன்று இல்லை அப்படின்னா என்ன ஆகிடும்னா, நாம் பண்ணுற காரியத்தினால நமக்கே செருக்கு வரும், கர்வம் வரும். நானாக்கா என்ன பண்ணுறேன், நான் பண்ணிடுவேன், எதுவாக இருந்தாலும் பண்ணிடுவோம் அப்படின்னு. அதனால் இந்த கர்வத்தை போக்கணும், அகங்காரத்தை போக்கணும்னு நினச்சி இவாளுக்கு ஒரு நல்லறிய புகட்டணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறார், பிச்சைக்கார வடிவத்தில் வர்றார். பிக்ஷாடனர் பிக்ஷாடனர் அப்படின்னு இப்போ நாம் பார்க்குறோம் சிவன் கோயிலெல்லாம் பிக்ஷாடன மூர்த்தி அப்படின்னு. இவர் பிக்ஷுவா பிக்ஷாடனரா இந்த தாருகாவனத்துக்கு வர்றார். வரத்து ரிஷிகள்லாம் அவாவா யாகசாலையில் உட்காந்து யாகம் பண்ணிட்டு இருக்கா. அந்த ரிஷிகள் பத்னிகள்லாம் இருக்கக்கூடிய அந்த வீட்டு அவாவா பர்ணசாலை, இவர் போய் எல்லாத்தையும் பவதி பிக்ஷாந்தேகி பவதி பிக்ஷாந்தேகி கையில் கப்பறையை வச்சிருந்து இவர் பிக்ஷைக்கு போகிறார். யாரோ பரோ அதிதி வந்திருக்கிற வாளுக்கு சாப்பாடு போடணும் அப்படிங்கிறது நமக்கு சாஸ்திரத்தில் ஒரு விஷயமா இருக்கிறதுனால இந்த ரிஷி பத்தினிகள்லாம் என்ன பண்ணா, இவருக்கு ஏதானும் பிக்ஷை போடணும் அப்படின்னுட்டு எடுத்துன்னு வரா. கையில் எடுத்துன்னு வந்தால் என்ன ஆயிடுத்து அப்படின்னு இவரோட அழகை பார்த்தா மயங்கி போயிட்டா. இப்படி ஒரு உருவத்தை பார்த்ததே கிடையாது அப்படின்ட்டு இவ கையில் கொண்டு வந்தது அவர் கப்பறையில் போடாத அப்படியே பிரமிச்சு போய் பார்த்து நிற்கிறார். இவர் வேணும்னு தானே அப்படி வந்திருக்கார். ரமண மகரிஷி கேட்கிறாரே, யாரும் அறியாமல் மதியினை மருட்டி எவர் கொலை கொண்டது அருணாச்சலா. ஒருத்தருக்கும் தெரியாத என்னோட புத்தியை இப்படி மாற்றி என்னை கொள்ளை கொண்டு போனது யாரு ஒன்றை தவிரங்கிறார். பக்த வசங்கரன் அப்படிங்கிறமே, சித்தச்சோரன் அப்படின்லாம் சொல்றாரு. எதை திருடுறார்? மனசன்னா திருடுறார். அதை மாதிரி இவரோட வடிவழகை பார்த்தா இவ கையில் கொண்டு வந்ததை போடலை, போடலைன்னு எத்தனை நேரம் தான் பிச்சைக்கார வாசலையே நின்றுப்பார். அதனால என்ன மாதிரி அடுத்த குடிசைக்கு போகலான்னு நகர்ந்தாக்க இந்த முதல் குடிசை அம்மா என்ன பண்ணார், கையில் கொண்டு வந்தது போடவும் போடலை, வீட்டுக்கு எடுத்துன்னு உள்ளேயும் போடல, அவர் பின்னாலேயே போக ஆரம்பிச்சுட்டார்.
அடுத்த வீட்டுக்கு போனார். அந்த வீட்டு மாமி வந்து போடுவாளாக்குன்னா அவளும் போடலான்ட்டு எடுத்துன்னு வந்தா பார்த்தா அப்படியே மயங்கி போய் நிற்கிறா. இவர் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தார். சரி இதுவும் ஒன்றும் போடாது போல இருக்கு, தேராதுன்னு அடுத்த வீட்டுக்கு போனால் இப்போது ரெண்டு மாமி கூட வர ஆரம்பிச்சுட்டா. இப்படியே இந்த ரிஷி பத்னிகள் ஒவ்வொருத்தர் வீட்டு வாசலையா போய் நிற்க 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 கொண்டு வந்த இந்த ரிஷி பத்னிகள்லாம் எல்லாம் பதிவிரதைகள் தான். இருந்தாலும் இப்படி ஒரு இவர்னா மைக் பண்ற வேலை, இவரோட வேலைன்னா இதான் திருவிளையாடல். இப்படி அத்தனை ரிஷிகள் ஆசிரமத்தில் இருந்த பெண்களும் என்ன பண்றான்னு இந்த பிச்சைக்காரன் முன்னால வந்துட்டா. பார்த்தா எல்லாரும் அத்தனை பேரும் வந்தா இது ரிஷிகளுக்கெல்லாம் தெரிஞ்சது. என்ன உத்தரத்துலேயும் மாமியை காணோம், யாரோ யாரோடய போயின்னு இருக்கான்னு பார்த்தா இது ஒரு ஆள், ஒரு பிச்சைக்காரர் போயின்னு இருக்க, இவரை பின்னாலேயே எத்தனை பேரும் போயின்னு இருக்கானேன்னு அவளுக்கு கோவம் வந்துடுத்து. அதனால என்ன பண்ணா தங்களோட தவ வலிமையினால ஆபிச்சாரம் பண்ணா. பெரிய யானையை அனுப்பிச்சு இந்த பிச்சைக்காரனை முழுங்குன்னு அனுப்பிச்சா. அவர் என்ன பண்ணான்னு யானை வாயில போட்டு முழுங்கிட்டு வயத்தை கிழிச்சுன்னு வெளியில வந்துட்டார். புலியை அனுப்பிச்சார். அதை என்ன பண்ணான்னு கிழிச்சர், தோலை எடுத்து போத்தின்றார். பாம்பை அனுப்பிச்சா, கொடிய விஷ பாம்பை அனுப்பிச்சா, அதை ஒன்றும் பண்ண முடியல. வடவை தீ அப்படின்னு பெரிய தீயை ஏவினா அவர் என்ன பண்ணார், அப்படியே கையில் வாங்கிட்டு பிடிச்சுன்னு விட்டார் டார்ச் லைட் மாதிரி. இப்படி வா என்னெல்லாமோ மந்திர சக்தியினால அபிச்சாரம் பண்ணி பார்த்தா ஒன்றும் பலிக்கலை. இவ எதை ஏவினாலும் அது அத்தனையும் இவர் அதையே பெரிய பெரிய கிஃப்ட் கொடுத்தாப்புல வாங்கி வச்சுன்னு இருக்கார். இவாளுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு புரியல. அதுக்கப்புறம்தான் இவாளுக்கு கோபம் வந்து என்ன பண்ணான்னு அவரை ஒன்றும் பண்ண முடியலன்னு தன்னோட மனைவி எல்லாம் எல்லாரும் சபிக்கிறார். எல்லா ரிஷிகளும் என்ன பண்ணா அப்படின்னா, யாரோ ஒரு ஆம்பளை வந்து பிச்சை கேட்டான்னா அதுக்காக அவன் பின்னாலேயேவா போவா, இதை விட கேவலமான ஒரு விஷயம் இல்லை அப்படின்னுட்டு தங்களோட மனைவி அத்தனை பேருக்கும் எல்லா ரிஷிகளும் சாபம் கொடுத்துட்றா. என்ன பண்ணணும்னு, யாரை பார்த்து மயங்கி போனேளோ நீங்கள் என்ன பண்ணணுன்னார், நீங்கள் அத்தனை பேரும் அடுத்த ஜென்மத்தில் மதுரையில் போய் பெண்களாக பிறக்க கிடவது, வியாபாரிகள் வீட்டில் பெண்ணாக பிறக்க கிடவது அப்படின்னு சபிக்கிறான். சபிச்சா இப்போ ரிஷி பத்னிகள்லாம் அன்னைஸ் பண்ணால், நாங்கள் வேணும்னு பண்ணலை, இது எங்களோட தப்பு இல்லை, யாரோ பிச்சைக்காரன் வந்தான்னு நாங்கள் பிச்சை போடுறதுக்கு தான் போனோமே வழியே நாங்கள் ஒன்றும் இனிமேல் இன்னொரு ஆம்பளையை பார்த்துட்டு இனிமேல் நாங்கள் ம அழுகலை மயங்கிலாம் போகலை, பிச்சை போடலாங்கிறதுக்காக போனோம். அது எப்படி மாயமாக எப்படி எங்களை நாங்களே மறந்தோம்னு தெரியல, அவர் பின்னால் போனோம்னு தெரியல. அதனால் அதனால இது எங்கள்கிட்ட மேலே தப்பு இல்லை, அவரை மேலே வேணால் கோச்சுக்கலாம், எங்களை மயக்கி இழுத்துன்னு போனவர்கிட்ட தான் கோவிச்சுக்கணுமே வழிய எங்கள் மேலே ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு ரிஷி பத்தினிகள்லாம் சொல்லி, சரி ரிஷிகள் சாபம் கொடுத்தது கொடுத்தது தான், நாங்களும் பண்ணினது தப்புன்னே வச்சுப்போம், உலக நியதிக்கு இது ஒரு தப்பான ஒரு விஷயமா தான் தெரியலாம், அதனால அதுக்கு உண்டான நீங்கள் சாபம் கொடுத்தேல் வாங்கிக்கிறோம். ஆனால் சாப விமோச்சனம், நாங்கள் இனிமேல் பெயர்பட்ட நல்ல ரிஷிகளுக்கு பத்தினிகளாக இருந்துட்டு நாங்கள் இனிமேல் ஒரு வியாபாரி வீட்டில் போய் வணிக குலத்தில் போய் பிறக்கணும் அப்படின்னா இப்படி ஒரு சாபம் கொடுத்துட்டேன், அதுக்கு என்ன பரிகாரம் சொல்லுவோம்? இந்த சாபம் எப்போ விமோச்சனமாகும்? பழையபடி நாங்கள் உங்கள்கிட்ட வந்தாகணும், அதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி அப்போ ரிஷிகளோடெல்லாம் சொல்கிறா, கொடுத்த சாபம் கொடுத்ததா இருக்குது, எந்த சிவபெருமான் இப்படி உங்களை வந்து மயக்கினாரோ அவர்கிட்ட நீங்கள் ஆசைப்பட்டு போனேளோ, அதனால் அவர் இருக்கக்கூடிய ஆளக்கூடிய இதே மதுரையில் போய் நீங்கள் பெண்களாக பிறக்கிறீள். அப்படி பிறக்கிறதே என்னைக்கு அந்த சிவபெருமான் உங்களை வந்து தொடுறாரோ, அவரோட ஸ்பர்சம் கிடைக்கிறதோ அன்னைக்கு உங்களுக்கு சாபம் நீங்கும் அப்படின்னா. இப்போ எல்லாம் இந்த ரிஷிபத்னி அத்தனை பேரும் இங்கே மதுரையில் ஒவ்வொருத்தர் வீட்டில் பொண்ணாக பிறந்தாச்சு. இதுலேயும் ஒரு கஷ்டம் என்ன அப்படின்னா, இத்தனை பொண்களையும் எப்படி ஒரு ஆம்பளை வந்து தொடுவார்? அவர் தொட்டாதான் சாப விமோசனம்னு வேற சொல்லியிருக்காருவா. எப்படி ஒரு பெண்ணாக பிறந்தோ இன்னொரு ஆம்பளையிட்ட போய் இது முடியும், அவர் வந்து தொட முடியும் என்னன்னு இவாளுக்கு அப்போ தோணலை. ஏதோ சரி சிவபெருமான் ஸ்பர்சம் படணுமேங்கிறதுல தான் அவளுக்கு. ஏன்னா நீங்கள் அவருக்காக தானே அதுக்காக தானே போனேன் அப்படின்னா அந்த ஸ்பர்சம் பட்டதுன்னா உங்களுக்கு ஸ்ப சாப விமோச்சனம். அப்படி பெண்களாக பிறந்து வயது வந்த பெண்களாக இங்கே வளர்ந்துட்டு இருக்கா. இவாளுக்கு சாப விமோச்சனத்துக்கு உண்டான காலம் வந்தது. அப்போ சாப விமோச்சனத்துக்காக சிவபெருமான் என்ன பண்ணார், சோமசுந்தர கடவுள் வளையல் விற்கிறவரா வந்தார். பழையபடி பிக்ஷாடனராக வந்தாக்கா பழையபடி ஏதானும் இங்கே மதுரையிலையும் இதே கூத்தாயிடும். அதனால் வளையல் விற்கிறவராக வந்தார். ஏன்னா வளையல் ஒரு அந்நிய ஆண் ஒரு பெண்ணை தொடணும் அப்படின்னாக்கா வளையல் விற்கிறவாளாக இருந்தால் தான் தொட முடியும். ஆனால் இந்த காலத்தில் வளையல் விற்கிற வியாபாரினாலே தெரியாது. ஏன்னா வளையல்னாலே பொன் குழந்தைகளுக்கு தெரியல. அது கையில் போட்டுக்கணுமா காதில் போட்டுக்கணுமா? காதில் போட்டுருக்கா பெருசாக, கையில் போட்டு வளையற.
அந்த காலத்தில் உண்டு. வளையல் வியாபாரி என்ன பண்ணுவான்னா பொட்டியில் எடுத்துட்டு வீதியில் போயிட்டே இருப்பாள், வளையல் வாங்கலையோ வளையல் அப்படின்னு. அதை மாதிரி இவர் வளையல் வாங்கலையோ வளையல், வளையல் வாங்கலையோ வளையல்னு மதுரை மாநகர் வீதியில் வர்றார். பெண்களுக்கு இயற்கையாக இருக்கிறது ஒரு நகை அப்படின்னா உடனே வளையல் அப்படின்னா வாங்கிக்கணும்னு ஆசை. எல்லாரும் வந்தா வந்தால் ஒரு பொண்ணு கூப்பிட்டா, கூப்பிட்டு அப்பா எனக்கு வந்து எனக்கு என் அளவுக்கு சரியாக இருக்கிறாப்புல வளையல் எடுத்து கொடு அப்படின்னு. உடனே இவர் என்ன பண்ணார், வளையல் எடுத்தார். இது நாலாவது சைஸு பன்னெண்டாவது சைஸு ஏதோ ஒரு வளையல் எடுத்து கையில் தான் போட்டு விடுவாள். ஏன்னா கண்ணாடி வளையலாக இருக்கிறதுனால அதை போடுறதே ஜாக்கிரதையாக பண்ணணும்னு அந்த வளையல்காரரே தான் போட்டு விடுவார். இந்த பொண்ணு கையை நீட்டித்து இவர் கையை பிடிச்சி வளையலை போட்டு விட்டார். இவர் தொட்டு வளையலை போட்டாலோ இல்லையோ, அந்த பொண்ணுக்கு என்னமோ மெய் மறந்து போயிடுது. அவளை அறியாத மெய் மறந்து போச்சு. உடனே கையை நீட்டினமோ நீட்டிகிட்டே இருக்கா. அவர் சொன்னார், ஒரு டசன் கேட்ட போட்டு விட்டுட்டேன். சரி, வளையலை போட்டாச்சு. இந்த பொண்ணு கையை நீட்டினோ நீட்டினபடியே உட்கார்ந்துட்டு இருக்கா. உடனே அடுத்த வீட்டுக்கு போனார். உடனே அந்த பொண்ணு வந்தது, எனக்கு பச்சை கலர் வளையல் கொடு அப்படின்னா அது கையை நீட்டுது. இவர் உடனே பச்சை கலர் ஒரு டசனை போட்டால் அவ பேசாத நின்றுருக்கா. இப்படியே இந்த பெண்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து கையை நீட்ட கையை நீட்ட கையை நீட்ட இவர் ஒவ்வொருத்தருக்கா வளையல் போட்டுட்டே இருக்கார். இதில் என்ன ஆயிடுத்து அப்படின்னா, நாலாவது பொண்ணுக்கு போகிறதையே முதல்ல போட்டுட்டாலே அவளுக்கு திருப்பி போட்டுக்கணும்னு இவர் தொட்டா தேவையில்லைன்னு தோணித்து. அதனால என்ன பண்ணா உள்ளே போனால் வளையலை உடைச்சா. வளையலை உடைச்சிட்டு திரும்பி வந்து நீ போட்டு விட்ட வளையல் சரியாவே இல்லை, உடஞ்சி போயிடுத்து, வேற வளையல் போட்டு விடு. உடனே சரி கையை நீட்டு அப்படின்னா கையை பிடிச்சா திருப்பி வளையல போட்டா. இப்படி ஒவ்வொரு பெண்களும் என்ன பண்ணுறாங்கன்னா இவரோட இந்த ஸ்பர்சத்தினால ஆசைப்பட்டு வளையல ஒன்னே ஒரு அளவு சரியில்லைங்கிறது ஒத்தி என்ன பண்ணான்னு, நான் சின்ன அளவாக கேட்டேன் நீ பெருசாக கொடுத்துட்ட, இல்லை பெருசாக கேட்டேன் சின்னதாக கொடுத்துட்ட, அதனால என்னால் அவுக்கவே முடியல, நீ தான் அவுத்துக்கணும். இப்படி எல்லாம் வழக்கு ஒவ்வொருத்தரா. இவர் எல்லாத்தையும் எல்லா பெண்கள்ட்டையும் இத்தனை கூத்தையும் அடித்தார். கடைசியில் அப்புறம்தான் தோணித்து, அம்மா காசு எவ்வளவு கொடுக்கணும்னு கேட்டார். அவர் என்ன பண்ணார், எல்லாம் நான் வேணுங்கிறதே வாங்கிக்கிறேன்னு. என்னைக்கு வந்து என்ன, நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன்ட்டு. உடனே எல்லாம் கேட்டார், நாளைக்கு கட்டாயம் வருவேளான்னு.
நிச்சயம் வருவேன், நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன்னார். ஒத்துந்தவரை ஆளை காணும், அவ்வளோதான், மறைஞ்சு போயிட்டார். மறைஞ்சு போனால் இவாளுக்கும் என்ன ஆச்சுனர், சிவபெருமானோட ஸ்பர்ஷம் கிடைச்சிது. இப்போ அத்தனை பெண்களுக்கும் ஞானம் சித்திச்சுது, தங்களோட பூர்வ ஜென்மம் ஞாபகம் வந்துடுது. ஓஹோ, நம்ம தாருகாவனத்தில் ரிஷிபத்தினிகளாக இருந்தோம், சாபத்தினால தான் இங்கே வந்து பிறந்திருக்கோம். அதனால் இப்போ இந்த சாபம் தீரத்துக்கு அவர் சொன்னால எப்போ சிவபெருமானோட ஸ்பர்ஷம் கிடைக்குமோ அப்போ போகும் அப்படின்னு சொன்ன அவர் நம்மளோட சாப விமோச்சனத்துக்காக நம்மளை தொடணுங்கிறதுக்காக ஸ்பர்ஷத்துக்காக வளையல் விற்கிறவராக வந்தார் அப்படின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு நல்ல கதி அடையிறா அப்படின்னு இந்த வளையல் வித்த படலம் முடியுது. அதில் பார்த்தாக்க ரொம்ப இந்த திருவிளையாடல் புராணத்தில் ரொம்ப அழகாக இருக்கும், வேடிக்கையாக இருக்கும். அந்த வளையல் விற்கிறதுக்கு வரா இல்லையா, அவளுக்கும் இந்த வளையல் வியாபாரிக்கும் நடந்த பேச்சுவார்த்தை என்னென்ன அப்படின்னு ஒத்தி கேட்குறா. ஐயரே எங்கள் வளையலை கொடு அப்படிங்கிறா. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னார், அதான் உன் கழுத்துலேயே இருக்கே அப்படிங்கிற. அதாவது சங்கு வளையலை கொடு அப்படின்னு கேட்டாவோ அவர் உடனே என்ன அதான் உன் கழுத்துலேயே இருக்கேன்னு என்னென்ன இவளுக்கு கழுத்து சங்கு போல இருக்கு கழுத்துன்னு சொல்ல மாட்டோமா, அதனால அதான் உன் சங்கு கழுத்துலேயே தான் இருக்கே, அப்புறம் நான் வேற கொடுப்பானே. இப்படி ஒவ்வொருத்தரும் நீங்கள் இப்படி எல்லாம் அவளுக்குள்ள பேச்சுவார்த்தை நடக்கிறது அப்படி எல்லாம் சேர்ந்து அப்படி இவர் வளையல் வித்தவராக வந்தவர். அடுத்தது முப்பத்தி மூணாவது திருவிளையாடல்ல அஷ்டமா சித்தி உபதேசிச்ச படலம் அப்படின்னு.